அந்த பாரு மாப்பிள, கோதாவரி வீட்டுல சண்டை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டேய், ஏரியாவுல எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லுடா. இந்த கோதாவரி வேற சீரியல் ஸ்டார்ட் ஆகும்போது தான் சண்டையை ஸ்டார்ட் பண்ணுவா. நான் சண்டையை பாப்பனா சீரியலை பாப்பனா? டேய், இப்படி அடுத்த வீட்டு சண்டையை வேடிக்கை பாக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? எதுக்கு வெக்கம்? வீட்டுக்கு வீடு வாசப்படி. இன்னைக்கு அவ வீட்டுல சண்டைன்னு அந்த வேடிக்கை பாக்குறோம், நாளைக்கு என் வீட்டுல சண்டைன்னு அந்த அவ வேடிக்கை பார்க்க மாட்டாளா? நைட்டு தூங்கும்போது காலையில எந்திரிச்சது எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு தோணுது. காலையில எந்திரிச்சு சோறு தட்டை பார்த்தோன்னே மைண்ட் மாறி பசி எடுத்துடுது. என்ன பண்றது? சோறாசு சோறான்னு பார்க்க வரும்போது நம்ம சோறு தான் நமக்கு. நான் அந்த உலகத்திலே யாருக்கும் தெரியாத ஒரு சீக்கிரத்தை சொல்ல போறேன். மனைவிய பைக்ல வச்சுட்டு போனா போலீஸ் நம்மள பிடிக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையை கட்டிட்டாரு, நம்ம ஏன் வேணா பிரச்சனை கொடுக்கணும்னு தான். பணம் கூட ஒரு சுயநலவாதிங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? பணக்காரன்ட்ட இருக்கும்போது அது குட்டி போடுது, அதே ஏழைட்ட வரும்போது வட்டி போடுது. என் மாமனாரு ஊரெல்லாம் என்னை பத்தி பெருமையை பேசுறாரு. என் மூத்த மருமை என் மகளை கண்கலங்காம வச்சு காப்பாத்துறாரு, கேட்டதெல்லாம் வாங்கி தராருன்னு போய் சொல்றாரு. அப்படி சொல்றோம், எதுக்கு அவரோட இளைய மகளுக்கு போய் வேலைக்கு மாப்பிள்ள பார்க்கணும்? என் மூத்த மகளவே பார்த்தேன், இளைய மகளை பாத்துக்க மாட்டேனா? நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.